வேலன் சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான வந்து இறுதி கட்டத்தை நோக்கி போகுது. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு தாங்க. வேதனாகி ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. என்னடா அது நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வேலன் வந்து ரொம்ப வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சி எல்லா விஷயத்தையும் நம்ம தம்பிக்கிட்ட வந்து சொல்லிட்டானா என்ன பண்ணுறது? தர்மராஜ் வேற இங்கே வீட்டில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ அவங்களுக்கு பல மடங்கு வந்து அட்வான்டேஜாக போகுது. அவன் வேற எல்லா உண்மையும் வேற சொல்லிட்டான். இந்த குடும்பத்தோட வாரிசு சொத்து எல்லாம் அவன் பேரில் தான் இருக்குன்னு, தம்பி வேற எதுவும் பண்ண முடியாத நிலமையில தான் இருக்காப்புல அப்படின்னு சொல்லும்போது இப்போதைக்கு நான் என்னை பற்றி இருக்கிற விஷயம் மட்டும் தெரியாமல் இருந்தாலே போதும், சாதிச்சிடலாங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க வேதநாயகி. அப்பன்னு பார்த்து அவங்களோட அசிஸ்டண்ட்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நீ என்ன பண்ணுறன்னா சக்திவேலும் கதிர்வேலுங்கிற ஒன்றுங்கிற விஷயம்லாம் வெளில தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனையாயிடும். இப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயே ஆகணும், என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன், அதே மாதிரி செஞ்சிட்டேன்னு வச்சுக்கிங்க அவனை தூக்கி உள்ளே வச்சிடலாம். சொல்லுங்கள் மேடம், அவன் மேலே நானும் கோவமாக தான் இருக்கேன். ஜானகி மேலே பழி போட்டு அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம பிரச்சனை பண்ணலான்னு பார்த்தா யாராலையும் கண்டுபிடிக்காத விஷயத்த அவன் கண்டுபிடிச்சிருவான் போல இருக்குது. நம்மள சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் நீங்கள் கரெக்டாக திட்டம் போட்டு கொடுங்க, அதை செயல்படுத்த வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் வந்து பேசுகிறாங்க வேதநாயகியோட அசிஸ்டண்ட். உடனே இதாண்டா திட்டங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அதுக்கேற்ற மாதிரி நாலஞ்சு பேர் ஒருத்தவங்களை வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. அவங்க புகார் கொடுக்குறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம சக்திவேல் தான் அப்படின்னு சொல்லும்போது, சக்திவேலா, அது யாரியா, சக்திவேல்னா யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, நம்ம ஐயா இருக்கார்ல ரத்னவேல் பாண்டியன், ஆமாம் அவரோட பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஐயோ வேலன் தானே கல்யாணம் பண்ணியிருக்கான், வேலன் பேர் தான் சக்திவேல், ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியா விஷயம், சரி அவனை உண்டுலன்னு ஆக்கிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. என்னது இன்னொரு நம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணதுக்கு அதிகாரிங்களாம் வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அந்த இடத்துல அதிகாரிங்க வந்து வராங்க. வாயா உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு விசாரிக்கணும். என்ன எதுக்கு சார் கூட்டிகிட்டு போய் விசாரிக்க போகிறீங்க? தர்மராஜ் வந்து தடுக்கிறாங்க. சார் நீங்கள் எவ்வளோ பெரிய வேலை ஆளாக வேணான்னு இருக்கலாம், ஆனால் வேலன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏகப்பட்ட வாட்டி எதோ நடந்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே வேலனை கூட்டிகிட்டு அப்படியே வண்டியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க இடத்துக்கு வந்த உடனே உள்ளே வந்து வைக்கிறாங்க. சார் நான் சொல்கிறத கேளுங்க சார், எனக்கும் இந்த விஷயத்துக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, இது எல்லாம் வேதநாயகியோட வேலை அப்படின்னு சொல்லும்போது, என்னையா சொல்லிகிட்டு இருக்க, இங்கே பேப்பர் மூலியமாக எழுதி கொடுத்துருக்காங்க, அதனால தான் உன்னை நான் விசாரிக்கணும், விசாரிக்கிறப்ப சொல்லு, இப்போதைக்கு நீ எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, எனக்கு நிறைய வேலை இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே வள்ளி, ஜானகி, நம்ம சுமதி, முத்து எல்லாரும் வராங்க வீட்டுக்கு. வேக வேகமாக வந்து வீட்டிலேருந்து கிளம்பி ஸ்டேஷனில் இருக்கிற நம்ம வேலனை பார்க்கலான்னு வந்துக்கிட்டு இருக்காங்க. வேலா என்னையா உனக்கு பிரச்சனை, இப்படியெல்லாம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் ஒன்றும் புரியல, நான் என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன சார் நடக்குது இங்கே, வேலனை மாட்டுக்கும் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, உனக்கு புரியாத விஷயம்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் ஐயாவோட பொண்ணு தான், உங்கள் வீட்டு ஹஸ்பண்டு தான் இவர், அதெல்லாம் தெரியாமல் நான் கூட்டிகிட்டு வரல, நீங்களே பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல இரண்டு மூணு ஆதாரம் ப்ளஸ் எழுதி கொடுத்தது எல்லாத்தையும் வந்து பா காட்டுறாங்க. என்னோட கடமையை தான் நான் செஞ்சுருக்கேன், அநியாயமெல்லாம் நான் எதுவும் செய்யலை சார், அதெல்லாம் பொய். என்னது அதெல்லாம் பொய்யா? ஏன்பா ஆதாரத்தை வச்சுக்கிட்டு தான்ப்பா நாங்கள் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீ சொல்கிறதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு விசாரிப்போம், அது வரைக்கும் நான் வெளியே இருக்கேன், நீ வேற எங்கேயாவது போயிட்டேன்னா உன்னை கொண்டு போய் நாங்கள் எங்கேயாவது தேடிக்கிட்டு இருக்கணுமா, அது எங்களுக்கு வேலையா? உண்மையாக பொய்யான்னு தெரிகிற வரைக்கும் நீ இங்கே இரு, உண்மையாக இருந்தால் வெளில விட்டுருவோம், பொய்யா இருந்துச்சுன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு உனக்கே நல்லா தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, வள்ளி இதுக்கு பின்னாடி வெளியிலேருந்து வேற ஏதோ ஒரு உண்மை இருக்குது, அதை கொண்டு வரணும்னா நீ வெளியிலேருந்து என்ன முயற்சி பண்ண போகிறேன்னு தெரியல, ஆனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தான் எல்லா பிரச்சனையும் தீரப்போகுதுங்கிற மாதிரி நினச்சேன், அதுக்குள்ளே திருப்பி முதலேருந்து இன்னொரு பிரச்சனையா அப்படின்னு சொல்கிறப்ப அந்த ஸ்டூடியோக்காரரோட பொண்ணு வந்து வேக வேகமாக ரத்னவேல் பாண்டியனை பார்க்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பா நீ ஆதாரத்தை என்கிட்ட கொடுத்துருக்கல்ல, இந்த விஷயத்தை எப்படி இருந்தாலும் நான் ரத்னவேல் பாண்டியன்ட்ட வந்து சேர்ப்பேன்ப்பா, இது உன் பொண்ணாக இருக்கிற நான் பிரீத்தி செஞ்சு கொடுக்குற சத்தியம் உனக்குங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து அவர் மாட்டுக்கும் ஃபோ ஃபோட்டோலேருந்து அந்த பொண்ணு எடுத்துக்கிட்டு வேக வேகமாக ரத்னவேல் பாண்டியன் வீட்டுக்கு வந்து வராங்க. வே வள்ளியிலேருந்து எல்லாரும் இந்த பக்கம் வீட்டுக்கு வந்தோடனே என்ன பொண்ணு எது பொண்ணு சுத்தமாக வந்து தெரியல. என்னம்மா வேலா வந்து பார்த்துட்டு வந்தீங்களா? வேலா அப்படி என்ன சொன்னா, அவன் உள்ளே இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப, எனது உள்ளே இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கா? நீங்கள் என்னமோ காப்பாற்றுற மாதிரி பேசுகிறீங்க, உங்களுக்கும் அவங்களுக்கு தானே ஆகாது, சும்மா நல்லவன் போல் வேஷம் போட்டுட்டு இருக்காத, இதுக்கு பின்னாடி இருக்கிறது நீ தானே எனக்கு நல்லாவே தெரியும் ஜானகி வந்து பேசுகிறாங்க. என் வேலைண்ணே நான்லாம் அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன் என் மாப்பிள்ளைய அப்படின்னு சொல்லும்போது, நீயா உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்க உனக்கே தெரியாது, நீ மற்றவங்களுக்கு உதவி பண்ண போறியா? இந்த விஷயத்த வேலன் வள்ளி சொன்னால் ஏதாவது நம்பலாம். இருபத்தஞ்சு வருஷம் நீ எதுவுமே வந்து பண்ணாமல் என்னை பார்த்து திட்டம் போட முடியாமல் எங்கே இருந்தனே தெரியாமல் இருந்த நீ எல்லாம் இப்போ ஏன் முன்னாடி நின்று பேசுகிறதே பெரிய விஷயம், என் திட்டத்தை வந்து முறியடிப்பேங்கிறியா? அந்த கடவுள் வேலனை காப்பாற்றுவாங்க. அப்படியா? அப்போ ஏன் உன்னை வந்து காப்பாற்ற வரல? சும்மா எதுவும் பேசிகிட்டு இருக்காத, புத்திசாலித்தனமாக ப்ளே பண்ணணும், அதெல்லாம் எங்கே உனக்கு தெரிய போகுதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரத்னவேல் வந்து வராங்க. வந்தோடனே அப்படியே மாற்றி பேசுகிறாங்க. என்னப்பா வேலன் வந்து இப்படியெல்லாம் பண்ணியிருக்கான், நீ தான்ப்பா காப்பாற்றணும், உன் பொண்ணோட வாழ்க்கை இல்லையா? அக்கா இது என்னோட வேலை இல்லை, எனக்கு உண்மையா பொய்யான்னு தெரியாது, வேலன் வந்து தப்பு பண்ணியிருக்க மாட்டான், அது மட்டும் எனக்கு தெரியுது, இருந்தாலும் அவனே உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே, தர்மலிங்கம் நீ இத்தனை நேரம் வந்து என்னென்னமோ பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்த, ஆனால் இனிமேட்டு உன்னால் எதுவும் வந்து மாற்ற முடியாதுங்கிற மாதிரி வேதநாயகி பேசும்போது உண்மையை ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாது, அந்த பொண்ணு மாதம் வந்து வந்துடுறாங்க, நான் ரத்னவேல் பாண்டியனை வந்து பார்க்கணுங்கிற மாதிரி சொன்ன உடனே ஏய் யாரையும் உள்ளெல்லாம் விடக்கூடாது அப்படின்னு வேதநாயகி முன்னாடியே வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா எந்த நேரத்தில் யார் வேணாலும் ஆதாரத்தை கொடுக்குறான், அப்புறம் வேலன் வெளில வந்துட்டானா கஷ்டமாயிடும்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது கரெக்டாக நம்ம குமரவேல் வந்துடுறாங்க. நீ உள்ளே போமா நான் பார்த்துக்கிறேன்னொன்னே அவங்க மாட்டுக்கு வந்து உள்ளே போகிறாங்க. ஐயா உங்களை வந்து பார்க்கணும், ஐயா உங்களை வந்து பார்க்கணுன்னொன்னே வேதநாயகி தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. என்ன இவ இவ யார் ஒன்றும் புரியலையே, கையில் வேற கவர் வச்சிருக்கா அப்படின்னு சொல்லும்போது ஏதோ படிக்கிறதுக்காக அதான் உதவி கூட கேட்க வரலாம் தெரியலையே, சரி அவள் கையில் வச்சிருக்கிற கவர் என்ன ஏதுன்னு நான் பார்க்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே வேக வேகமாக வராங்க. குமரவேல் முன்னாடியே வாங்க பார்க்குறாங்க. உங்களுக்கு எதுக்குங்க இதெல்லாம், நான் ஐயாவை பார்க்க தான் வந்திருக்கேன், நான் ஐயா கிட்ட மட்டும்தான் கொடுக்கணும், இதை பார்த்தா ஒரு நல்ல முடிவாக வந்து எடுப்பார். என்னது நல்ல முடிவாக எடுப்பாரா அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக ரத்னவேல் பாண்டியன் வந்து வராங்க. வந்த உடனே ஐயா இதை பாருங்கய்யா அப்படின்னு சொல்லும்போது பல நாள் உண்மை ரகசியம் எல்லாமே வந்து வெளியில் வருது. அவங்க அப்பாவுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுங்கிற விஷயம்லாம் நான் தான் இந்த ஸ்டூடியோக்காரரோட பொண்ணு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, எங்கள் அப்பா போகும்போது என்கிட்ட இதெல்லாம் கொடுத்துட்டு போனார், நான் உங்ககிட்ட இதெல்லாம் ஒப்படைக்கணும்னு பார்த்தா வேதநாயகி தான் காரணம்னு எல்லாமே வந்து தெரிஞ்சிருது நம்ம ரத்னவேல் பாண்டியனுக்கு. வேதநாயகி பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க. எது தெரியக்கூடாதுன்னு நினச்சனோ அதெல்லாம் தெரிஞ்சிச்சு. அப்பா இதெல்லாம் பொய்ப்பா நிச்சயம் அப்படின்னு சொல்கிறப்ப என்னது இதெல்லாம் பொய்யா அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து கேட்குறாங்க. இதே மாதிரி தானே பழி போட்டு என்னையும் என் புருஷனையும் பிரித்து வச்ச, இப்போ மாமனார் போனதுக்கான காரணமே நீ தானா அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கும் ஜானகி வந்து குதிக்கிறாங்க. பார்த்தீங்களா உங்கள் அருமை அக்கா செஞ்ச வேலையெல்லாம் இப்படி தான் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கா, உங்கள் இடத்த வந்து வாங்கிக்கணும், அது மட்டும் இல்லாமல் அது இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்கா திட்டம் போட்டுட்டு. ஆனால் அப்போ வேதநாயகிக்கு தான் அவங்க அப்பா கொடுப்பாங்கன்னு இவ யோசிச்சுட்டு இருந்தா. ஆனால் அவங்க அப்பா அதாவது நம்ம மாமனார் வந்து உங்களுக்கு கொடுத்தனால தான் இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானப்பான்னு சொல்லி அவள் இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கா, இதான் உண்மைன்னு. அடுத்த நிமிஷமே வந்து அதிகாரிக்கு ஃபோன் பண்ணோன்னே அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல எல்லா உண்மையும் தெரிஞ்சோன்னே இதெல்லாம் பொய்யுங்கிற மாதிரி பேசுகிறாங்க நம்ம வேதநாயகி. இருப்பினும் அக்கா என்னால் எந்த விஷயத்தையும் நம்ப முடியாது, மரியாதையை என் மூஞ்சிலே முழிக்காத, இங்கேருந்து போங்கிற மாதிரி நம்ம ரத்னவேல் வந்து மாஸ் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.